போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்களுடன் தமிழக அரசு பேச்சுவார்த்தை சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள தொழிலாளர் நல ஆணையர் அலுவலகத்தில் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட தமிழ்நாடு மனித உரிமைகள் கழக தொழிற்சங்க பேரவையின் நிறுவன தலைவர் டாக்டர் எம் நடராஜன் அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் பதினைந்திற்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் கலந்து கொண்டன. இந்த கூட்டத்தில் சில முக்கிய கோரிக்கைகள் அரசு ஊழியராக்க வேண்டும், ஒரு நாள் ஊதியம் பிடிக்கக்கூடாது மற்றும் பல முக்கிய கோரிக்கைகள் இந்த கூட்டத்தில் வைக்கப்பட்டன. கூட்டம் சுமார் இரண்டரை மணி நேரம் நடைபெற்றது. கூட்டம் முடிந்த பிறகு வெளியில் வந்து சில தொழிற்சங்க தலைவர்கள் கூறுகையில், இந்த பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தம் கூட்டத்தில் நிர்வாக இயக்குனர் வரவில்லை, எங்களுக்கு மிகவும் ஏமாற்றம் அளிக்கிறது. இந்த கூட்டம் போக்குவரத்து நிதி அமைச்சர் வரணும் அல்லது போக்குவரத்து துறை செயலாளர் வரணும், இவர்கள் யாரும் இந்த கூட்டத்தில் வரவில்லை. இது முழுக்க முழுக்க கண்துடைப்பு நாடக கூட்டம் என்று தொழிற்சங்க தலைவர்கள் தெரிவித்தார்கள். அதன் பிறகு உள்ள நடந்த கூட்டத்தை பற்றி தெரிந்து கொள்ள தமிழ்நாடு மனித உரிமைகள் கழக தொழிற்சங்க பேரவையின் நிறுவன தலைவர் டாக்டர் எம் நடராஜன் அவர்கள் Success TV க்கு சிறப்பு பேட்டி அளித்தார். அதில் டாக்டர் எம் நடராஜன் அவர்கள் கூறுகையில், இந்த பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த கூட்டம் எங்களுக்கு உடன்பாடு ஏற்படவில்லை. பிறகு ஜனவரி மூன்றாம் தேதி இந்த கூட்டத்தின் தொடர்ச்சி நடக்கவில்லை என்றால் தமிழ்நாடு மனித உரிமைகள் கழக தொழிற்சங்க பேரவை சார்பாக ஒன்றரை லட்சம் தொழிலாளர்களுடன் வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்வோம் என்று நிறுவன தலைவர் டாக்டர் எம் நடராஜன் அவர்கள் தெரிவித்தார். நன்றி.
இன்று பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை துவங்க கோரி வேலை நிறுத்த நோட்டீஸ் வழங்கப்பட்டது. தொழிலாளர் இணை ஆணையர் முன்பு பேச்சுவார்த்தை முப்பரத்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதில் எந்த ஒரு நிர்வாக இயக்குனரும் கலந்து கொள்ளவில்லை. தொழிலாளர் இணை ஆணையர் முன்பு தான் இந்த பேச்சுவார்த்தை நட நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையின் மூலம் தொழிலாளருக்கு எந்த ஒரு உடன்பாடும் நடைபெறவில்லை. அடுத்த கட்டமாக ஜனவரி மூன்றாம் தேதி மாலை மூன்று மணிக்கு நடைபெறுவதாக ஆணையர் ஒப்புதல் அளித்துள்ளார்.
சார், இப்போ போக்குவரத்து ஊழியர்கள் வந்து ஊதியம் பிடிக்கிறாங்க சார், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஊதியம் பிடிக்கல. போக்குவரத்து தொழிலாளிக்கு இந்த ஒரு நாள் நிவாரண நிதியாக நிஜாம் புயலுக்காக நிவாரண நிதி என்ற பெயரில் தொழிற்சங்கங்கள் பிடிக்குது, அரசு பிடிக்கல. தொழிற்சங்கங்கள் கட்டாய வசூல் பண்ணி பிடிக்கிறத நம்ம தொழிற்சங்கம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். அது எல்லா நிர்வாக இயக்குனருக்கும் எங்கள் தொழிற்சங்க சார்பாக நீங்கள் அந்த பணத்தை வசூல் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே வழக்கு பதிவு பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோம். அதே கட்டாயம் எங்களுடைய தொழிற்சங்கம் சார்ந்த நிர்வாகிகள்லாம் நோட்டீஸ் வழங்கி கொடுத்துருக்காங்க. அவங்கவுங்க பணி எண்ணை பதிவு செய்திருக்காங்க. பொது மேலாளர் மற்றும் நிர்வாக இயக்குனருக்கு கொடுத்துருக்காங்க.
சார், இப்போ அடுத்த கட்ட பணி என்ன சார் இருக்கும்?
அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை என்னன்னா, பேச்சுவார்த்தையை சரிபடலைன்னா வேலை நிறுத்தம் தொடரும். எங்கள் அமைப்பு சார்பாக தான் அந்த கோரிக்கை நிறைவேறலைன்னா அடுத்த கட்ட வேலை நிறுத்தம் செய்ய போகிறோம்.
ஓகே,
ஏன்னா மூன்றாம் தேதிக்கு பிறகு இந்த உடன்பாடு எட்டவில்லை என்றால் அனைத்து தொழிலாளரும் இணைந்து நாங்கள் வேலை நிறுத்தம், அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பாக வேலை நிறுத்தம் செய்வோம்.
ரொம்ப நன்றி சார்.
ஓகே.